அயிலை மீன் பொரிச்சு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். குமரிக்கடல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சூரை மீன், சூரை மீன் மட்டும்தான் இருக்குது. மிகச்சிறப்பு. தேங்காய்பட்டினம் கடற்கரைக்கு போயிருந்தேன். இன்னைக்கு அயலை மீன் நிறைய வந்திருந்து, அதாவது ஒரு குட்டை மீனை வாங்கி நாங்கள் ஒரு 3 பேராக ஷேர் பண்ணி எடுத்தோம். அதாவது ஒரு மீனுடைய விலை சராசரி 6 ரூபாய். அதாவது என்ன மீன் அப்படின்னாச்சுன்னா அயிலை மீன். நல்லா இருக்கும். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அயிலை மீன் பொரிச்சு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. தேங்காய்பட்டினம் கடற்கரையில் இன்னைக்கு எனக்கு என்னென்னா திடீர்னு ஒரு விடுமுறை கிடச்சிது. காலையில் பட்டணத்துக்கு போனேன், தேங்காய்பட்டினம் போயிருந்தேன், மீன் வாங்கினேன். அருமை, அருமையாக இருக்கு. மீனை தனியாக சாப்பிடலாம், அந்த அளவுக்கு. நம்ம கடற்கரை போயாச்சுன்னா மீன் வாங்கி சாப்பிடுவோம்ல, அதே போல் சூப்பராக இருக்குது.